Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு முள்ளங்கி சாப்பிடுவதால் நம்மளுடைய உடல் நலத்துக்கு ஏற்படக்கூடிய பத்து வகையான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறேங்க. முள்ளங்கியில பல நன்மைகள் இருக்குதுங்க. முக்கியமா முள்ளங்கி செரிமானத்துக்கு நல்லதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. சிறுநீரக கற்களை தடுக்குதுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை தருதுங்க. இதுல வைட்டமின் சி நார்ச்சத்தெல்லாம் அதிகமா இருக்குதுங்க. முள்ளங்கியுடைய முதல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கியில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது செரிமான அமைப்பை சீராக இயக்க உதவுதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. உங்களுடைய இதயம் சுறுசுறுப்பா இருக்க போகுதுங்க. முள்ளங்கிய உணவுல பயன்படுத்துங்க. உங்களுடைய உடல் நிலைய ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. சிறுநீரக கற்களை தடுக்குதுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லதா இருக்குதுங்க முள்ளங்கி. வைட்டமின் சி நிறைந்ததா இருக்குதுங்க நம்மளுடைய முள்ளங்கி. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தை சுத்தம் செய்யுதுங்க. முள்ளங்கி இலைகள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை நீக்க உதவுதுங்க மற்றும் அவற்றுடைய செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க. எடை இழப்புக்கு உதவுதுங்க. முள்ளங்கியில கலோரிகள் குறைவா இருக்குதுங்க. நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குது. இது எடை இழப்புக்கு உதவுதுங்க. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பிற ஆக்சிஜனேற்றிகள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுதுங்க. முள்ளங்கியில் உள்ள சில கலவைகள் காய்ச்சலின் அறிகுறிகளை குறைக்க உதவுதுங்க. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. முள்ளங்கிய உங்களுடைய உணவுல பயன்படுத்துங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.